ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். டிசம்பர் ஜனவரி மாதத்திற்குண்டான செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். அது எதுக்கு டிசம்பர் ஜனவரின்னு தானே சொல்லணும் அப்படின்னு உங்களுக்கு கேள்வி வரும். டிசம்பர் இருபத்தி எட்டுலேருந்து பிப்ரவரி அஞ்சாம் தேதி வரை உண்டான செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். எதுக்கு சார் செவ்வாய் பெயர்ச்சி, எதுக்கு ஒவ்வொரு கிரகத்துக்கும் பெயர்ச்சி சொல்கிறீங்க, என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், பலருக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரும், லீகல் காம்ப்ளிகேஷன்ஸ் வரும், போலீஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும், ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். இந்த இந்த விஷயத்துக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த செவ்வாயுடைய பெயர்ச்சியை பொறுத்து தான் பலன்கள் மாறுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடந்த ஒரு மாதமாக பார்த்தீங்கன்னா நவம்பர் பதினாறுலேருந்து டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் அனைத்து விதமான சிக்கல்களும் ஏற்படுகின்ற நாட்களாக இருந்தது எல்லா மக்களுக்கும். இது வந்து இந்த ராசிக்கு நல்லா இருக்குது, இந்த ராசிக்கு நல்லா இல்லைன்ட்டு பொதுவாக சொல்ல முடியாது. ஏன்னா செவ்வாய் பெயர்ச்சிங்கிறது வந்து விருச்சிக ராசியில் ஆட்சி பலத்தோடு இருந்தார் நவம்பர் பதினாறுலேருந்து டிசம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும். ஆட்சி பலத்தோடு இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு கும்பராசியில் இருக்கிற சனியின் பத்தாம் பார்வையில் இந்த செவ்வாய் வராரு. இந்த செவ்வாயுடைய நாலாம் பார்வை சனி பகவானுக்கு இருந்தது. இதனால் என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நவம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா உலக அளவில் குறிப்பாக இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரி சைடில் பாலஸ்தீனம் சம்மந்தப்பட்ட ஏரியாக்களில் பார்த்தீங்கன்னா குண்டு மழை பொழிந்து நிறைய பேர் உயிரிழப்பெல்லாம் ஏற்பட்டது. நம்ம ஊர்லேயும் நிறையா சங்கடங்கள், சண்டைகள், வழக்குகள் போன்ற விஷயங்கள்லாம் நடந்தது. இது எல்லாத்துக்கும் காரணம், அதாவது அரசு கிரகம்னு சொல்லக்கூடிய செவ்வாய்க்கு சனி பாதிப்பு வரும்பொழுது தான். அதாவது செவ்வாய் வந்து நெருப்பு கிரகம், தண்டனை கொடுக்கக்கூடிய கிரகம். அந்த தண்டனையை தூண்டு விடுற கிரகம் யாருன்னு பார்த்தா சனி பகவான். அந்த சனி பகவானோட பார்வையில் செவ்வாய் வந்ததுனால தான் நவம்பர் பதினாறு முதல் டிசம்பர் இருபத்தி எட்டு பல பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். குறிப்பாக சில ராசிகளுக்கு பார்த்தீங்கன்னா வார்த்தைகளால் பிரச்சனைகள், வாழ்க்கை துணையுடன் கருத்து மோதல், இப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் ஏற்பட்டிருக்கும். சிலருக்கு நெருப்பு சம்பந்தப்பட்ட ஆக்சிடென்ட்லாம் நடந்திருக்கும். ஆனால் இப்பொழுது அந்த மாற்றம் நிகழ்ந்து, ஒரு மாற்றம் நிகழ்ந்து அனைத்து விதமான மக்களுக்கும், அதாவது பன்னெண்டு ராசியில் பிறந்த அனைத்து நண்பர்களுக்கும் அநேகமான அமோகமான வளர்ச்சியை தரக்கூடிய இடத்துக்கு இந்த செவ்வாய் பயிற்சி ஏற்பட போகிறது. இந்த செவ்வாய் பயிற்சியில் இன்னொரு விசேஷம் என்னன்னா, சுக்கிரன் வந்து விருச்சிக ராசியில் இருக்காரு. அந்த சுக்கிரனை விட்டு வெளியில் வர்றதுனால இந்த பெண்கள் தொடர்பான பாதிப்புகளும் குறையக்கூடிய வகையில் இருக்குது. இதில் இன்னொரு விசேஷமான பலன், ஏன் வந்து நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எல்லாருக்கும் ஆரம்பம் ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு கேட்டால், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பிக்கிறதுக்கு ரெண்டு மூணு நாள் முன்னாடி டிசம்பர் இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷத்தில் செவ்வாய் பகவான் விருச்சிக ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகும்போது சனி பார்வையை விட்டு விலகி குருவின் ஒன்பதாம் பார்வையில் வராரு. இதில் இன்னொரு விசேஷம் என்னன்னா, குரு மங்கள யோகம் ஏற்படுது குரு பார்வையில் செவ்வாய் வர்றதுனால. இதில் இன்னொரு முக்கியமான விசேஷம் என்னன்னா, செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறது குருவுடைய வீடான தனுசு ராசிக்கு. குரு ஏற்கனவே இருக்கிறது செவ்வாயின் வீடான மேஷ ராசியில். இதனால் வீடு பரிவர்த்தனை ஏற்படுகின்றது, ராசி பரிவர்த்தனை ஏற்படுகின்றது. இதனால் பல பேர்த்துக்கும் யோகத்தை தரக்கூடிய பலன்கள் தான் இந்த டிசம்பர் இருபத்தெட்டுலேருந்து ஜனவரி பிப்ரவரி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம், அதாவது ஜன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி ஐந்தாம் தேதி வரை அனைத்து மக்களுக்கும் யோகத்தை தரும். அது என்னென்ன யோகம் நமக்கு கிடைக்க போகிறது, உங்களுக்கு கிடைக்க போகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த எபிசோட். இனி உங்கள் ராசிக்குண்டான செவ்வாய் பெயர்ச்சியினால் வரக்கூடிய லாபத்தையும் யோகத்தையும் இப்பொழுது பார்ப்போம். தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு விரயஸ்தானத்தில் செவ்வாய் இருந்தார். கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் பார்த்தீங்கன்னா செலவு கண்ட்ரோல் பண்ண முடியல. கொஞ்சம் நெஞ்ச செலவு இல்லை, எதுக்கு எடுத்தாலும் செலவு, ஒன்று ஒன்று பார்த்து ஒன்று செலவு வந்துட்டே இருக்குது சார் அப்படின்னு சொல்கிறவா நிறைய பேர் எனக்கு தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு பேசுகிறா. சில பேர் வந்து எதுக்குன்னே தெரில எனக்கு செலவாகிறது, எனக்கு கடன் கொடுங்கோன்ட்டு கூட கேட்டிருக்கா. அப்பேற்பட்ட நபர்கள்லாம் இருக்காங்க. அதாவது கடன் கொடுங்கோன்னு கேட்டது வந்து அவளுடைய நண்பர்கள்கிட்ட. இந்த மாதம் பார்த்தேன்னா அவளுக்கு அந்த கடன் பிரச்சனைகள் தீர்வுகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், இந்த ராசியில் செவ்வாய் வரதுனால என்ன பலன் அப்படின்னு கேட்டால், உங்களுக்கு சற்று தலகணம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய எல்லா காரியங்களிலும் வெற்றி அடைந்து கொண்டே வரதுனால உங்களுக்கு தலகணம் கொஞ்சம் தா ஜாஸ்தியாகும். என்னால் மட்டும்தான் இப்படி முடியும்னு, என்னால் மட்டும்தான் முடியும்னு சொன்னால் அது தலகணம். என்னாலையும் முடியும் அப்படிங்கிறது தன்னம்பிக்கை. தன்னம்பிக்கைக்கு தலகணத்துக்கு ஒரு ஹேர்லைன் டிஃப்ரென்ஸ் தான். மயிரிழைன்னு சொல்லுவா தமிழில். அந்த மயிரிழை டிஃப்ரென்ஸ் தான் இருக்குது. உங்களை அந்த மயிரிழைக்கு இந்த பக்கம் வந்தேன்னா தலகணம்னு சொல்லுவாள், அந்த பக்கமே இருந்துட்டேன்னா தன்னம்பிக்கை தன்னடக்கம்னு சொல்லுவா. தன்னடக்கத்தை வளர்த்து கொள்ளுங்கள். உங்களுடைய தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் மருத்துவ உதவிகள் தேவைப்படுகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது. அதே சமயம் குழந்தைகளால் உங்களுக்கு மேன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தை பாக்கிய பேர் ஏற்படுறது, குழந்தைகள் ஃபாரின் போகிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுறது, குழந்தைகளின் படிப்பின் மூலமாக இந்த ஜனவரி மாதத்திலேயே உங்களுடைய குழந்தைகள் வந்து ஸ்டேட் ஃபஸ்ட்டு வாங்குறதுக்கு உண்டான அனைத்து விதமான சமிக்ஞைகளையும் தெரியக்கூடிய வகையில் இருக்குது. அதாவது உங்கள் குழந்தைகள் வந்து அவ்வளவு நல்லா படிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஸ்கூல் டீச்சர்ஸ் வந்து உங்கள் குழந்தைகளை பற்றி பெருமையாக பேசுகிறதுக்கு உண்டான ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது. இந்த ராசியில் பிறந்த, அதாவது அதாவது தனுசு ராசியில் பிறந்த அனைத்து வியாபாரிகளுக்கும் அரசாங்க உதவிகள் கிடைப்பது மட்டுமல்லாமல் உங்களுடைய பழைய கடன்லாம் செட்டில் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இதன் மூலமாக உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகும், காரிய வெற்றி ஏற்படும், வியாபார வளர்ச்சி ஏற்படும். உங்களின் மீது சுமத்தப்பட்ட தவறான குற்றச்சாட்டுகளிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். எதிரிகளின் தொல்லை அடங்கும். நண்பர்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார்கள். நண்பர்களின் தவறுகளை இடித்துரைக்கும் நல்ல நண்பனாக நீங்கள் மாறக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். ஏன்னா செவ்வாய் உங்களுடைய நண்பர்களை திருத்துவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்துவார். இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, ஐந்து கோடி அதிபதி செவ்வாயும் ராசிநாதனும் பரிவர்த்தனை பெற்றிருப்பது பூர்வீக சொத்து விஷயத்தில் இருந்த குழப்பத்தை போக்குவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஆன்மீக நாட்டம் அதிகரித்து குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கோ இல்லை வேற தெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்கோ வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் உங்களை ஒரு புதிய பரிணாமத்தை ஏற்படுத்துகின்ற மாதமாக இருக்கிறதுனால இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம், பிராயஷ்சித்தம், பிரார்த்தனை, நீங்கள் செய்ய வேண்டிய பிரார்த்தனை என்ன அப்படின்னு கேட்டால் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. நான்காம் இடத்திற்கு செவ்வாய் பார்வை இருக்கிறதுனால அடிக்கடி வேளா வேளைக்கு சாப்பிட்றதை தவ தவிர்த்துடாதீங்க. அதே சமயம் வேப்ப மரத்தை இந்த மாதம் முழுவதும் வேப்ப மரத்துக்கு தண்ணீர் ஊற்றி பாதுகாக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. முடிஞ்சதுன்னா வேப்ப மரத்தையும் அரச மரத்தையும் சேர்த்து இருக்கிற கோயிலில், அதாவது அம்மன் கோயிலில் போயிட்டு அதை பிரதட்சணம் பண்ணிட்டு வாங்க. அட்லீஸ்ட் ரெண்டு பிரதட்சணமானு பண்ணுங்க. இதை பண்ணுறதுனால அங்கே இருக்கிற ஆக்சிஜன் உங்கள் உடம்புக்குள்ளே போகும். வயிற்று உபாதைகள் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் உங்கள் உடம்புக்கு தேவையான சாப்பாடு சாப்பிட்றதை தவிர ஃப்ரூட்ஸ், அதாவது பழ வகைகளை நிறையா சாப்பிடுங்க. இதுதான் இந்த மாதத்துக்கு உண்டான உங்களுக்கு உண்டான பிராயஷ்சித்தம், பரிகாரம், பிரார்த்தனை. இதை வாயில்லா ஜீவன்களான பசுமாடுகளுக்கும் நீங்கள் வாங்கி கொடுங்க, குழந்தைகளுக்கும் வாங்கி கொடுங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும். இந்த செவ்வாய் பயிற்சிக்கு சொல்லப்படுகின்ற பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும் என்றால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் செவ்வாய் நல்ல இடத்துல இருக்கணும், நீச்சம் இல்லாத இடத்துல இருக்கணும். அதாவது கடகராசியில் நீச்சம் அடையாமல் இருக்கணும். மகர ராசியில் இருக்கிறவாளுக்கெல்லாம் மேலும் நற்பலன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாக கிடைத்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்வதற்கு உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் மற்றும் உங்கள் பெயர் மற்றும் உங்கள் தந்தையின் பெயரை அடியேனின் வாட்ஸ்அப் நம்பருக்கு கீழே கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் நம்பரை மெசேஜ் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதக பலன்கள் பகிரப்படும். ஆடியோ மெசேஜை நான் உங்களுக்கு அனுப்புவேன். இந்த மெசேஜை உங்களுக்கு அனுப்புறதுக்கு, கன்சல்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கன்சல்டேஷன் சார்ஜ் பண்ணுவேன். அதுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் தாராளமாக எம்மை தொடர்பு கொண்டு பேசலாம். நேரில் வரணும்னு கேட்குறவங்களுக்கு, ஆசைப்படுறவங்களுக்கு இந்த நம்பரில் இருக்கிற, இங்கே கீழே கொடுத்துருக்கிற நம்பரில் தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட், ப்ரீ ஃபிக்ஸ்டு அப்பாயின்மெண்ட் முன்னாடியே ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு, ஒரு நாளைக்கு முன்னாடி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு, ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி சொல்லிவிட்டு நீங்கள் நேரில் வந்து தனிப்பட்ட பலன்களை ஆராய்ந்து கொள்ளலாம். இந்த பலன்கள் உங்களுக்கு நன்மைகளாக நடந்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து முருகனின் அருள் கொண்டு உங்கள் அனைத்து விதமான சிக்கல்கள் வழக்குகளிலிருந்து உங்களை தற்காத்து கொள்வதற்கு அந்த முருகன் உங்களுக்கு குருவாக இருந்து வழிநடத்துவான் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.